நீங்கள் அழுறது ஒரு டைமில் வந்து அந்த ஒரு சொட்டு கண்ணீர் வந்து உங்கள் கரெக்டாக நோசு கீழ வந்து ஒரு ட்ராப்பாக நிற்கும் சார். அது பார்க்குறவங்களுக்கு டிஸ்டர்ப் ஆகிடக்கூடாது அப்படிங்கிறதுனால நீங்கள் அதை நடிச்சுக்கிட்டே இப்படி கேஷுவலாக பண்ணுவீங்க. பெர்ஃபார்மன்ஸ்லேயும் எந்த ஒரு இது அந்த கேரி பண்ணிட்டு போகிற இது விஷயமும் வந்து மிஸ் ஆகிருக்காது. ஸோ ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு.
இல்லை, அது வந்து மகன் இயக்குனர் ஸ்ரீ கணேஷ் வந்து நிறைய கட் பண்ணி வச்சுருந்தாப்புல. அப்போ நான் கூப்பிட்டு சொன்னேன், இப்போ மகனே இது வந்து ஒரே ஷாட்டில் எடுத்துக்கங்களேன்டின்னு. அப்பா இல்லைப்பா, பெரிய டைலாக்குப்பா, நிறைய இருக்குப்பா, நாலு பக்கம் இருக்குப்பா. அது இதில் வர்றது கொஞ்சம் தான் வருது, அந்த சீன் ஃபுல்லாகவே ஒரே இதில் தான் எடுத்தாங்க. நீ எப்படியும் கட் பண்ணி ஹீரோவுக்கு எடுக்க போகிற, மற்ற ஷார்ட்ஸ் போட போகிற, இதுன்னு எனக்காக நான் கேட்குறேன். ஏன்னால் நம்ம அதை நடிச்சுக்கிட்டே இருக்கும் பொழுது என்னென்னு கேட்டிங்கன்னாக்கா, இதோ கட்டு, அடுத்தது வேறு ஒரு இது எடுக்கிறாங்கன்னு வச்சுங்களேன். அப்போது இதனுடைய அந்த ஆக்ஷன் அதில் கேரி ஓவர் பண்ணி கொண்டு வர்றதுக்கு கொஞ்சம் கஷ்டப்படணும். அப்போ ஒரே இதுவாக பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்க, அப்போது அந்த ஆக்ஷன் கண்டினியூட்டி, அந்த ஃபீலிங், அந்த ஃபேஸில் இருக்கக்கூடிய அந்த எக்ஸ்ப்ரெஷன் கண்டினியூட்டி, இது எல்லாமே இருக்கும்.
ம்.
அப்படிங்கிறதுனால நான் அப்படி ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிட்டேன். ஒரே இதை வச்சு ட்ராக் போட்டு அப்படியே எடுத்தாப்புல. அதுக்கப்புறமா கட் பண்ணி கட் பண்ணி அவங்க மற்றவங்களுக்கு எடுத்துக்கிட்டாப்புல. அதனால அந்த காட்சி சிறப்பாக. அதே மாதிரி தான் துப்பாக்கி முனையிலையும் அந்த கிளைமேக்ஸு.
ம்.